Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கோட்டபாய ராஜபக்சவின் கைது தொடர்பில் கசிந்த தகவல். மே மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை. கண்டி செல்லும் விசேட ரயில்கள் நிறுத்தம். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, முன்னூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது. கொழும்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து. மூதூரில் விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டி சாரதி பலி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய வர்த்தகர். ரத்தினபுரி மருத்துவமனையை தாக்கிய டெங்கு, நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பாதிப்பு. ஏப்ரல் இருபத்தி ஆறு தேசிய துக்க தினமாக பிரகடனம். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மிக கூடிய விரைவில் கைது செய்யப்படலாம் எனவும் அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் அனுர அரசின் உயர்மட்ட தரப்பிலிருந்து அறிய முடிகின்றது. மேலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பிள்ளையானிடமும் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் அந்த பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டு அவற்றை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அறிய முடிகின்றது. நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றவே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரு தரப்பினால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். எனவே ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்படவுள்ள முக்கிய அரசியல் பிரமுகர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு மே மாதம் ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இவ்வாறு விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக கொழும்பு கோட்டையில் இருந்து கண்டிக்கு இயக்கப்பட்ட விசேட ரயில் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இயக்கப்படாது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் வேண்டுகோளின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ரயில்வே பொது மேலாளர் தெரிவித்துள்ளார். இன்றும் நாளையும் தலதா மாளிகை யாத்திரையில் ஏராளமானோர் கலந்து கொள்வதால் பொதுமக்கள் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி பதினோரு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்றி அறுபத்தி ஏழு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் எண்பத்தி இரண்டு பேரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் பொழுது நூற்றி இருபத்தி இரண்டு கிராம் நானூற்றி நாற்பத்தி ஏழு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், நூற்றி அறுபத்தி எட்டு கிராம் ஐநூற்றி பதிமூன்று மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம் கஞ்சா போதைப் பொருளும், முன்னூறு சட்டவிரோத சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. கொழும்பு பொருளை மத்தியிலுள்ள பல்பொருள் அங்காடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு அதிகாரிகளின் முயற்சியில் தற்பொழுது தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார மீட்டர் உள்ள இடத்தில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது குறித்த இடத்தில் மின்தடையும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் மின்சார சபையினர் உள்ளிட்டோர் வருகை தந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பில் தீவிர விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள பெரியபாலம் பகுதியில் முச்சக்கர வண்டியும் சிறிய ரக கெப் வாகனமும் மோதி விபத்துக்குள்ளானதில் முச்சக்கர வண்டியின் சாரதி உயிரிழந்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் உள்ள மூதூர் பெரியபாலம் பகுதியில் இன்று பகல் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் முச்சக்கர வண்டி சாரதியான மூதூர் ஆனைச்சேனியைச் சேர்ந்த கேதியத்துல்லாங் நசீர் வயது அறுபத்தி இரண்டு என்பவர் எனவும் தெரிய வந்துள்ளது. முன்னால் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது சிறிய ரக கெப் வாகனம் பின்னால் இடிந்து மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மூதூர் பிரதேச வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கப் வாகன சாரதி மூதூர் போலீசில் சரணடைந்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையானது இன்றைய தினம் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பத்து லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான ஏலக்காய் தொகையுடன் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான வர்த்தகர் வெளிநாட்டிலிருந்து இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன் பொழுது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த ஆறு பயண பொதிகளில் இருந்து நூற்றி ஏழு கிலோ ஏலக்காய் தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இரத்தினபுரி போதனா மருத்துவமனையில் கடுமையான டெங்கு பரவல் ஏற்பட்டுள்ளது. மூன்று மருத்துவர்கள் உட்பட நூற்றி நாற்பத்தி ஏழு ஊழியர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக ரத்தினபுரி மாவட்டம் அதிக ஆபத்துள்ள பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்றி பதினோரு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இதில் முதன்மை நோய் பரப்பியாக ஏடிஸ் அல்போபிக்டஸ் கொசு அடையாளம் காணப்பட்டுள்ளது. இரத்தினபுரி, பலாங்கொடை மற்றும் ககவத்தை போன்ற பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். தொற்றுள்ள சுகாதார பணியாளர்களால் ஏற்படும் சவால்கள் இருந்த போதிலும் எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை. மேலும் அதிகாரிகள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். சப்ரகமுவ மாகாண டெங்கு பணிக்குழு நெருக்கடியை தீவிரமாக நிவர்த்தி செய்து வருகிறது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்த இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாக அமைச்சகம் அறிவித்துள்ளது. நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனையை முன்னிட்டு இவ்வாறு தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு புனித பேதுரு பாசிலிக்காவின் புனித பேதுரு சதுக்கத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.